புத்திசாலித்தனத்தினால தானே நம்ம ஒவ்வொரு தொழிலையும் மேல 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 கொண்டு போக முடியும். அப்ப ஏன் கன்னிராசி பொண்களை வேண்டான்றீங்க? அந்த சாதுரியம் உங்க குடும்பத்துக்கு நல்லது, அந்த புத்திசாலித்தனம் உங்க குடும்பத்துக்கு நல்லது, அந்த புத்திசாலித்தனம் நீங்க செய்யக்கூடிய தொழில்களை மேன்மேலும் மேலும் மேலும் பெருக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. கல்யாணத்துக்கு போதே நாத்தனார் வந்து வரா போறா, கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு பார்க்க வந்தா அப்பயே அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப கல்யாணம் ஆன பின்னாடி எப்படி நடந்துக்கணும் இதே உங்க முன்னாடியே ப்ரீ பிளான்ட் ஆயிட்டு இருப்பாங்க. அப்ப அவளுக்கு அந்த மாதிரி எல்லாம் நீங்க சேவை செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா கன்னி செய்யாது. திருமணம் ஆகி ஒரு நாலு மாசம் ஆகுது, அதுக்குள்ள கருத்தரிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ இந்த பிள்ளைக்கு இன்னும் கருத்தரிக்கல, இவளா வந்து குழந்தை வேணான்னு முடிவு பண்ணிட்டா, இவளா குழந்தை பெத்துக்குன்னா அழகு போயிடும்னு முடிவு பண்ணிட்டா அப்படி சுத்தி இருக்கவங்க அவங்களா சொல்லுவாங்க. இப்படி சொல்றதை கேட்டாலே உடனே அடுத்து கன்னி என்ன பண்ணும்னா, தகுதி இருக்கா அவருக்கு, அதாவது கேட்டுக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கா அப்படின்னு பாப்பாங்க. அவனுக்கு மனப்பக்குவமே இல்லை, அவன் நம்ம என்ன சொன்னாலும் இந்த செவுரு மாதிரி இருக்கா அப்படின்னும் போது அவன்கிட்ட என்னத்துக்கு போய் மோதிப்பான், கப்புனு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? என் வேலை காரியத்துல கண்ணா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா கன்னி ராசி பெண்கள் அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் வந்து பாருங்க, இந்த ஜாதகம் பொருத்தம் பார்க்க வருவாங்க பாத்தீங்களா, மேரேஜ் கம்பேட்டபிலிட்டி. அப்ப ஒரு ரெண்டு மூணு ராசி பெண்கள் வந்து ஒரு ஜாதகம் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனுக்கு இந்த கன்னி ராசி பொண்ணு சூப்பர் டூப்பரா மேட்ச் ஆகும், எக்ஸாக்ட் மேட்சிங்கா இருக்கும். அப்ப நான் சொல்லுவேன், மேடம் இந்த இந்த பொண்ணு வந்து மேட்ச் ஆகுது அப்படிம்ப. என்ன ராசி மேடம் அப்படிம்பாங்க, கன்னி அப்படிம்ப. மேடம் மேடம் வேண்டாம், கன்னி ராசி பொண்ணு வேண்டாம் மேடம் அப்படிம்பாங்க. ஏன் மேடம், எதனால கன்னி ராசி பொண்ணு வேண்டான்றீங்க? நான் சும்மா கேட்கறது தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு. மேடம் இவங்க ரொம்ப டாக்ட்ஃபுல்லா இருப்பாங்க, அதாவது ரொம்ப கன்னிங்கா இருப்பாங்க அப்படிம்பாங்க. ரொம்ப கன்னிங்கா இருப்பாங்க அப்படின்னா கன்னிங்னா என்னன்னா மத்தவங்களை கெடுக்கக்கூடிய ஒரு சாதுரியம் நிறைஞ்சவங்க, சாதுரியம் அப்படின்னு தமிழ் வார்த்தையில சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ரொம்ப கன்னிங்கான பொண்ணுங்களா இருப்பாங்க இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய தாய்மார்கள் சொல்றது உண்டு. உண்மையிலே கன்னி கன்னிங்கான பர்சனாலிட்டியா, கன்னி ராசி பெண்கள்லாம் ரொம்ப வந்து சாதுரியமானவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல பொய். எப்படி அது அப்படின்னா ஜென்ரலா வந்து பாருங்க, சாதுரியம், அதீத புத்திசாலித்தனம், அதீத திறமை, கிளவர்னஸ், இன்டெலிஜென்ட், ஷார்ப்னஸ் இதெல்லாம் உண்டுதான். இங்க சாதுரியம் அப்படின்றது நல்லது தானே. பொய்மையும் வாய்மை எடுத்து நன்மை பயக்குமெனில் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லதானே சொல்லியிருக்காரு. அப்ப என்னுடைய சாதுரியம், என்னுடைய கன்னிங்னஸ் என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக, என் ஃபேமிலி அப்லிஃப்ட் பண்றதுக்காக அப்படின்னும் போது அந்த கன்னிங்னஸ் வந்து பிளஸ் தானே, அந்த சாதுரியம் வரவேற்கக்கூடியது தானே. அது நம்ம எந்தெந்த விஷயத்தை எங்கெங்க வந்து பாத்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்றத பொறுத்து. அப்ப அதீத புத்திசாலிகள் அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பிளஸ் தானே. இப்ப நீங்க ஒரு பெரிய ஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க, அப்படின்னா அப்ப நம்ம கன்னிராசி பொண்ணு தாராளமா கல்யாணம் பண்ணலாம். இல்லைங்க, நாங்க ஸ்தாபனம்லாம் வச்சு வச்சு நடத்தல, நாங்க விவசாய வேலை தான் பண்றோம். எங்க விவசாய வேலை செஞ்சாலும் எந்த தொழில் செய்யறீங்களா இருந்தாலும் புத்திசாலிகள் அப்படின்றது வரவேற்கப்படுவார்கள் தான் எல்லா தொழில்களுக்கும். காரணம் என்ன அப்படின்னா புத்திசாலித்தனத்தினால தானே நம்ம ஒவ்வொரு தொழிலையும் மேல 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 கொண்டு போக முடியும். அப்ப ஏன் கன்னிராசி பொண்களை வேண்டான்றீங்க? அந்த சாதுரியம் உங்க குடும்பத்துக்கு நல்லது, அந்த புத்திசாலித்தனம் உங்க குடும்பத்துக்கு நல்லது, அந்த புத்திசாலித்தனம் நீங்க செய்யக்கூடிய தொழில்களை மேன்மேலும் மேலும் மேலும் பெருக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. புரியுதுங்களா? இன் ஜென்ரல் தப்பா வந்து ஒரு நரேட் பண்றது, அந்த சாதுரியத்தை நெகட்டிவ் இம்பாக்ட்ல நரேட் பண்றது, புரியுதுங்களா? அது கிடையாது. சரி, இன் ஜென்ரல் வந்து இந்த கன்னி வந்து பாருங்க, காலபுருஷனுக்கு ஆறாம் பாவம், எதிரி எதிர்ப்புகள், மார் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸ், ஆரோக்கியம் சார்ந்த இது எல்லா நல்ல விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அனலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி புதன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்னால வெரி குட் அப்சர்வர்ஸ். கச்ச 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 கச்சன்னு பேச மாட்டாங்க, பயங்கரமா பேசி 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 நம்மள ரொம்ப இரிட்டேட் பண்ணுவாங்க ஒரு சிலர். அந்த மாதிரிலாம் இவங்க பேச மாட்டாங்க. இவங்க நாலே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இன் ஜென்ரல் வந்து பாருங்க, கன்னிக்கு எப்பயுமே ஒரு சேலஞ்ச் இருக்கும். சேலஞ்ச் இருந்தா அவங்க யாரு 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 நீ யாரு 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 அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி என்னை சுத்தி நிறைய விஷயம் நடந்துட்டே இருக்குன்னா, நான் யாரு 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 நான் யாரு, நான் எப்படிப்பட்டவ, என்னுடைய குணாதிசயங்கள் என்ன, என்னோட டேலண்ட் என்ன, என்னு என்னுடைய மறைமுக சக்திகள் என்ன, நான் காமிச்சிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஓகே, இப்படிப்பட்ட கன்னிராசி பெண்கள் இப்போ ஒரு ஃபேமிலியில திருமணம் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா அங்க வந்து பாருங்க, அவங்க நிறைய பேச மாட்டாங்க. இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, ஃபேமிலியில போன உடனே அவங்க உண்மையான பாசம் இருக்கோ இல்லையோ, வீட்டுக்கு கெஸ்ட் அவங்க நாத்தனார்லாம் வந்துட்டா வாங்க வாங்க வாங்கக்கா, உட்காருங்கக்கா, சாப்பிடுங்கக்கா, படுங்கக்கா, அடடா காலை அமுத்தி விட்றங்கக்கா, நீங்க நைட்டு பால் குடிச்சிட்டு படுங்கக்கா, இப்படியெல்லாம் செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா? These peoples, இந்த கன்னி ராசி பெண்கள் அப்படியெல்லாம் செய்வாங்களா? They won't do that. அவங்களுக்கு நடிக்க தெரியாது. பொய்யா வந்து வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க காலை அமுத்தி விடுறது அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அவங்க நாத்தனாரை பாக்குறாங்க, பார்க்கும்போது இது செம்ம டெரர் பீஸ் அப்படின்றத முடிவு பண்ணிப்பாங்க. இது சரியான நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கான பர்சனாலிட்டி தான். அப்ப இதுகிட்ட ரொம்ப உஷாரா இருக்கணும். பார்க்கும் போதே அவங்களுக்கு வந்து பாருங்க, அந்த ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கன்னிக்கு உண்டு, இன்பில்ட்டாவே உண்டு. புரியுதுங்களா? பார்க்கும் போதே தெரிஞ்சுப்பாங்க இவன் புத்திசாலியா. ஒன்னும் இல்ல, நீ ஒருத்தங்க இப்ப நாத்தனார் வரா, ஒரு மொத கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க, கல்யாணத்துக்கு போதே நாத்தனார் வந்து வரா போறா, கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு பார்க்க வந்தா அப்பயே அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப கல்யாணம் ஆன பின்னாடி எப்படி நடந்துக்கணும் இது இவங்க முன்னாடியே ப்ரீ பிளான்ட் ஆயிட்டு இருப்பாங்க. அப்ப அவளுக்கு அந்த மாதிரி எல்லாம் நீங்க சேவை செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா கன்னி செய்யாது. இப்ப செய்யாத போது என்ன ஆகும்? பொய்யா நடிப்பு, பொய்யா வந்து உபசரணை, பொய்யா அவங்களுக்கு வந்து அன்பு செலுத்துறது, இதெல்லாம் கன்னிக்கு தெரியாது, செய்யவும் மாட்டாங்க. செய்யாத போது ஃபேமிலியில வந்து ப்ராப்ளம் வரும். என்ன அப்படின்னா, இந்த பிள்ளை வந்து சொல் செல்ஃபிஷா இருக்கா, சொந்த வீட்டு பொண்ணு வீட்டுக்கு வர்றதே இவளுக்கு பிடிக்கல, ஒண்ணு தனி குடுத்தனம் கூட்டின்னு போகணும்னு ஆசைப்படுறா அப்படின்ற மாதிரி காம்ப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை திருமணம் ஆகி ஒரு நாலு மாசம் ஆகுது, அதுக்குள்ள கருத்தரிக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ இந்த பிள்ளைக்கு இன்னும் கருத்தரிக்கல, இவளா வந்து குழந்தை வேணான்னு முடிவு பண்ணிட்டா, இவளா குழந்தை பெத்துக்குன்னா அழகு போயிடும்னு முடிவு பண்ணிட்டா, அப்படி சுத்தி இருக்கவங்க அவங்களா சொல்லுவாங்க. இப்படி சொல்றதை கேட்டாலே உடனே அடுத்து கன்னி என்ன பண்ணும்னா, இவங்க வாயெல்லாம் அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் ஏதாவது காம்ப்ளிகேஷன் ஏதாவது இருக்கான்னு போய் செக் பண்றாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறாங்க. குழந்தை பெற்றுக்கின பின்னாடி குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும், குழந்தைக்கு என்னென்னலாம் தேவை அத்தனையும் பக்காவா செய்வாங்க. முதல்ல என்ன நினைப்பாங்கன்னா, என் குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல புத்திசாலியா இருக்கணும், என் குழந்தை பின்னாடி நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகணும், இவங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கு, இவங்க காலில் விழுந்தா இவங்க சொத்தெல்லாம் நம்ம குழந்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எங்க மாமனாருக்கு மாமியாருக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கதான் செய்யுது, கொடுக்கணும், அவங்க நியாயமா என் குழந்தை கொடுக்கணும். ஏன்னா எங்க வீட்டுக்காரு வாரிசு இல்லையா, என் குழந்தை நாத்தனார் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அவங்க அவங்களுக்கு கொடுக்கட்டும், பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம் நான் நினைக்கல, என் குழந்தைக்கு நியாயமா கொடுக்கணும். அதுக்கும் மேல அந்த சொத்தை நம்பியே என் குழந்தைய நான் வளர்க்க மாட்டேன். என் குழந்தை எப்பயுமே அதோட புத்திசாலித்தனத்துல அவ வந்து வாழணும், அவ காலில் அவ ஊனி வாழணும், அந்த என் குழந்தை அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி தாய்மார்கள் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஹஸ்பண்ட் பார்ட் ஹஸ்பண்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபேமிலி ஓரியன்ட் காம்ப்ளிகேஷன்ஸ்ல ஹஸ்பண்டே வந்து சொல்லுவார், ஏன் என் தங்கச்சி உனக்கு பிடிக்கலையா, நீ என் தங்கச்சியை வந்து நல்லா பாத்துக்கணும், எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கணும், இப்படி எல்லாம் சொன்னா கூட ஓகே ஓகே அவ்வளவுதான், ஜஸ்ட் ஓகே அப்படின்ட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. பெருசா அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. உங்க அம்மா இது பண்றா, உங்க அண்ணன் தம்பி இது பண்றாங்க, உங்க தங்கச்சி இப்படி பண்றா, ஒரு முறை ரெண்டு முறை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பார்ப்பாங்க. அங்க கேட்டுக்கிறது அது வந்து கேட்டுக்கிறதுக்கு அவர் வந்து தகுதி இருக்கா அவருக்கு, அதாவது கேட்டுக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அவனுக்கு மனப்பக்குவமே இல்லை, அவன் நம்ம என்ன சொன்னாலும் இந்த செவுரு மாதிரி இருக்கா அப்படின்னும் போது அவன்கிட்ட என்னத்துக்கு போய் மோதிப்பான், கப்புனு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? என் வேலை காரியத்துல கண்ணா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என் வேலை என் காரியம் என்ன அதை நான் பர்ஃபெக்டா செய்வேன். என்னை சுத்தி இருக்கவங்களா நல்லவங்களா கெட்டவங்களா கரெக்டா அனலைஸ் பண்ணுவேன், நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுப்பேன். நான் பெருசா யாரையும் மாத்தணும்னு வந்து முயற்சி பண்ண மாட்டேன். சொல்லுவேன், ஏங்க இப்படி பண்றாங்க, உங்க அம்மா இப்படி பண்றாங்க, உங்க தங்கச்சி இப்படி பண்றா, உங்க அண்ணன் தம்பிங்க இப்படி பண்றாங்க, ஏமாத்துற மாதிரி தெரியுதுங்க, நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லுவேன். நீ உஷாரா இல்லையா, நீ மரமண்டையா இருக்க, நான் என் விஷயத்துல நான் சம்பாதிக்கணும், என் காசை நான் எப்படி வந்து பக்குவமா உஷார் பண்ணி வச்சுக்கிறது, அது கண்ணிக்கு நேச்சுரலாவே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெருசா வந்து மத்தவங்க சொல்றதுக்கும், மத்தவங்க நம்ம மேல பழி போடுறாங்க, மத்தவங்க நம்மள வந்து கேலி பண்றாங்க, கிண்டலா கிண்டல் பண்றாங்க, கேலி கூத்தாக்குறாங்க, இதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க கன்னி. ஒரு ஸ்டேஜ்ல யோசிப்பாங்க, அதாவது ஒரு முறை ரெண்டு முறை யோசிப்பாங்க, அட பத்து முறை கூட யோசிக்கிறாங்க, பதினோராவது முறை சுதாரிச்சுப்பாங்க. எனக்கு ஓகே, எனக்கு புரிஞ்சு போச்சு, என்னை சுத்தி இப்படிதான் இருக்கிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. நான் வந்து பாருங்க வவ்வால் வாழற இடத்துக்கு வந்திருக்கேன், நான் குருவி, நம்ம வவ்வால் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கேன். நான் அவங்கள அந்த வவ்வால் எப்படி தலைக்கீழமா தொங்குமோ அந்த மாதிரி தொங்க விருப்பப்பட மாட்டேன், என்னால தொங்க முடியாது, நான் குருவி குருவியாவே இருந்துட்டு போறேன், நான் வவ்வாலாவ முயற்சி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கன்னி. சோ ஆன் the whole வந்து பாருங்க எல்லாமே டேலண்ட். அதாவது பொதுவா வந்து பாருங்க, புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னாலே புதன்னாலே ஆய கலைகள் அறுபத்தி நாலும் புதனுக்கு கை வந்த கலை அப்படின்னு சொல்லலாம். தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னா நல்ல சமைப்பாங்க, நல்ல கோலம் போடுவாங்க, நல்ல இப்போ வந்து கன்னிராசி பெண்கள் ஒரு டெய்லரிங் வேலையெல்லாம் இருக்காங்க அப்படின்னா கிரியேட்டிவிட்டி நிறைய இருக்கும். நல்ல ஒரு ஆரி ஒர்க் பண்றாங்க அப்படின்னா இவங்கள மாதிரி யாராலையும் ஆரி ஒர்க் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு இவங்களோட புத்திசாலித்தனத்துல மைண்ட்ல உதிக்கிறது சிலது. நிறைய ரெஃபரன்சஸ் எடுப்பாங்க, நிறைய ரெஃபரன்சஸ் எடுத்து புதுசா இவங்க ஒண்ணு கிரியேட் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். மிதுனத்துக்கும் இந்த கேரக்டர் உண்டு, கன்னிக்கும் உண்டு. ஒரு சாரிக்கு பிளவுஸ் வந்து டிசைனரா இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தோன்றது சிலது இருக்கும், ஒரு ஒரு பகுதி இருக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட். நான் மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன பண்ணுவேன், பாலிவுட் செலிபிரிட்டிஸ், ஹாலிவுட் செலிபிரிட்டிஸ், இந்த கோலிவுட் செலிபிரிட்டிஸ், இவங்கெல்லாம் என்னென்ன மாதிரி சாரி, என்னென்ன மாதிரி பிளவுஸ் போடுறாங்க, அதை அப்படியே நான் காப்பி பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு தனித்துவம் அப்படின்றது உண்டு. நான் எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி நான் புதுசாக ஒரு கிரியேட் பண்ணுவேன், புதுசாக ஒரு டிசைன் பண்ணுவேன், புதுசாக ஒரு ஆரி ஒர்க் பண்ணுவேன். அது சூப்பர் டூப்பராக இருக்கும். என்னோட மேட்சிங்கும் வந்து பாருங்க மற்றவங்க எல்லாரும் விட தனிப்பட்ட ஒரு டேஸ்ட். ஒரு இன் ஜென்ரல் வந்து பாருங்க, ஒரு கோல்டன் கலர் சாரிக்கு பொதுவாக வந்து எல்லாரும் ஒரு கோல்டன் கலர் நெக்லஸ் போடுவாங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் நெக்லஸ்லாம் போடுறாங்க. பெரும்பாலும் கோல்டே தான் போடுவாங்க. ஆனா கன்னியா இருந்தா என்ன பண்ணுவாங்க, ஒரு கோல்டன் கலர் சாரிக்கு எமரால்டு கிரீன் கலர் நெக்லஸ், இல்ல பேரட் கிரீன் கலர் நெக்லஸ், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலர் நெக்லஸ், இந்த மாதிரி எல்லாம் போட்டு டிசைன் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ம் இந்த மாதிரி எல்லாத்துலயுமே தனித்துவம், தனித்தன்மை அப்படின்றது கன்னிக்கு நேச்சுரலாவே உண்டு. இது எல்லா வேலையிலையும் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்களேன். ஒரு சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா சாம்பார்லயே ஒரு கன்னி நினைச்சிச்சுன்னா ஆயிரம் விதமான சாம்பார் வைக்கும். எப்படி அப்படின்னா வெங்கடேஷ் பட் சாரோட சாம்பார் பார்க்கும், தீனா சாரோட சாம்பார் பார்க்கும், இப்படி எல்லா சாம்பாரையும் பார்த்து இவங்க புதுசா இப்ப கன்னி சூர்யா அப்படின்னு வச்சுக்கோங்க, சூர்யா ஒரு புது சமய சாம்பார் வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் வந்து பாருங்க இன்பில்ட்டாவே அவங்களுக்கு அந்த கிரியேட்டிவிட்டி அப்படின்றது நிறைய உண்டுங்க. எல்லா விதத்துலயும் புதுமையை வந்து புகுத்தணும்னு நினைப்பாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் மிதுனமும் கன்னியுமும் அப்படின்னு சொல்லலாம். புதுமை எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா புதுமையை வரவேற்கக்கூடியவங்க எல்லா விதத்துலயும். அவங்களுக்கு ஒரே விஷயத்த ரொட்டீனா செஞ்சுட்டு இருந்தா போர் அடிச்சு போயிடும் மிதுனத்துக்கும் கன்னிக்கும். புதுசு புதுசா புதுசு புதுசா இன்னைக்கு இட்லிக்கு சாம்பார் வச்சேன், நாளைக்கும் இட்லிக்கு சாம்பாரா சரி வைக்கிறேன், ஆனா வேற சாம்பார், கடலைப்பருப்பு சாம்பார். நாளன்னைக்கும் இட்லிக்கு சாம்பாரா சரி வைக்கிறேன், மிளகா கிள்ளி போட்டு சாம்பார். அதுக்கு மறுநாளைக்கும் இட்லி சாம்பாரா வைக்கிறேன், ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த கடலைப்பருப்பு சாம்பார், கடலை மாவு சாம்பார். அதுக்கு மறுநாளுக்கும் இட்லி சாம்பாரா வைக்கிறேன், கடலைப்பருப்பை வறுத்து சாம்பார். அதுக்கு மறுநாளும் இட்லிக்கு சாம்பாரா வைக்கிறேன், உடச்சக்கடலை வச்சு சாம்பார். இப்படி ஏதாவது ஒண்ணு. அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன ஒரு சாம்பாரை வச்சு இந்த மாதிரி எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா வேற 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 இன்னும் வேற இன்னும் வேற இன்னும் வேற அப்படின்ற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் லைஃபை சக்சஸ் நோக்கி ஷார்ப்பா கொண்டு போயிடுவாங்க. கணவனையும் சரி, கணவன் என் சொல் பேச்சு கேட்கிறானோ கேட்கலையோ அதை பத்தி எல்லாம் மேட்டர் இல்லப்பா, என் கணவன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். என் குழந்தை என் பேச்சு கேக்குதா கேட்கலையா அதை பத்தி மேட்டர் இல்லப்பா, ஆனா என் குழந்தை நான் வந்து நான் சாதிக்கணும் அப்படின்னா என் குழந்தை நான் சாதிச்சு நான் வாழ்ந்த சாதிச்சுட்டேன், ஆனா நான் லைஃப்ல ஜெயிச்சேன் அப்படின்னா நான் மட்டும் ஜெயிச்சா பத்தாது, என் குழந்தை ஜெயிச்சிச்சுனா தான் நான் ஜெயிச்சதா அர்த்தம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, என் கணவன் ஜெயிச்சாதான் நான் ஜெயிச்சதான்னு அர்த்தம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நிறைய புதுமை விரும்பிகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கன்னிராசி பொண்ணு நல்ல கல்யாணம் ஆகி நாலு குழந்தை கூட இருக்கும், அழகா ஃபேஷன் டிசைனர் இருக்கும், நல்ல ஒரு சின்ன ஒரு ஜீன் டைட்டு ஒரு ஸ்கர்ட் போட்டு நல்ல ஒரு டைட் வந்து பாத்தீங்கன்னா உள்ள டிஷர்ட் போட்டு ஒரு கோட் போட்டு பொண்ணு ரொம்ப பிளசண்டா இருக்கும். பொதுவாகவே கன்னி வந்து வசீகரத்தன்மை அப்படின்றது உண்டு. எனக்கு நாலு குழந்தை இருக்கே நான் போய் ஜீன்ஸ் போடலாமா, எனக்கு நாலு குழந்தை இருக்கே நான் போய் வந்து டைட்ஸ் வந்து ஸ்கர்ட் போடலாமா, எனக்கு நாலு குழந்தை இருக்கே நான் மினி போடலாமா, மைக்ரோ மினி போடலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கிடையாது. காலம் மாறி போச்சு. நாலு குழந்தை என்ன என்ன இருக்குது, நாற்பது குழந்தை இருந்தா என்ன இருக்கு, நான் படிச்சிருக்கேன், நான் லுக்கா இருக்கேன், அட்ராக்டிவா இருக்கேன், என்ன வசீகரமா இருக்கேன், என்னோட வசீகரத்தன்மையை நான் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். So what have to do, இது நான் வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸு, வெஸ்டர்ன் ட்ரெஸ்ல சொன்னேன். சாரியா எனக்கு எந்த சாரி போட்டால் நேர்த்தியாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும், ஒரு ரிச்சாகவும் இருக்கும் இப்படின்னு பல விதத்துல நான் அனலைஸ் பண்ணி என்ன எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை நான் மாற்றிட்டே இருப்பேன். எப்பயுமே நான் சாரி போட்டுட்டே இருக்கணும்னு நான் விருப்பப்பட மாட்டேன். இன்னைக்கு சாரி போடுவேன், நாளைக்கு ஜீன் போடுவேன், நாளைக்கு ஸ்கர்ட் போடுவேன். இப்படி என்னை பல விதத்துல பல ஆங்கிள் என்னை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன். புத்திசாலித்தனத்துலயும் சரி, லுக்லயும் சரி, எல்லாத்துலயும் மேனிஃபெஸ்ட் பண்ணிப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் கன்னிராசி பெண்கள். ஆக கன்னியை பத்தி சொல்லணும் அப்படின்னு ஆல்வேஸ் புதுமையை வரவேற்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை கன்னிராசி பெண்களுக்குமான ஆஃப்டர் மேரேஜ் அவங்க அனுபவிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய நிறைய கான்சிக்வன்சஸ், அந்த பலன்களை சொல்லியிருக்கேன். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க கன்னிராசி பெண்கள், நான் என்னோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், சில சூழ்நிலைகள் இருக்கு, நான் ஒரு பெரிய முடிவு எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுற இந்த காலகட்டத்துல அப்ப நான் அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு ரொம்ப சிம்பிள்ங்க. நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.